தனது இருபத்தைந்தாவது திருமண நாளில் மனைவி பொன்னம்மாவிற்காக கவிஞர் எழுதிய வரிகளது என் மனைவி என் வீடு என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை ஆனாலும் என என்று ஆள வந்த சீமாட்டி தன்னை புகழ்ந்துரைக்க தருணம் இது வந்ததென்று பொன்னழகி என் மனைவி பூமியிலும் பொறையுடையால் பொன்னம்மா என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பாளே அன்னையென என்னை நாளும் ஆதரிக்கும் நலமுடையால் பொன்னழகு இளையனினும் பொங்கி வரும் குணத்தழகு தடம் பார்த்து நடை நடந்து தாளையாம் வாழ இலை போல எந்த வாசலுக்கு வந்தமையில் மானமே ஆடைகளாய் மரியாதை அணிமணியாய் நாணமாம் காலெடுத்து நடந்து வந்த வண்ணமலன் காதோரம் பேசி கண்ணதிரை தீங்கிழைத்து சேதாரமாகி மனம் சிதைந்து விட செய்யாமல் ஆதாரமாக நிற்கும் அன்பு பெரும் பரிசு பெண் என்றால் என்னவென்று பெரிதும் அறிந்த பின்பே பொன்னம்மா என்னவென்று புத்தியில் நான் கண்டுகொண்டேன் பட்டகடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல கெட்டகதை கொஞ்சமல்ல கீழ்நிலையும் கொஞ்சமல்ல தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல அத்தனையும் தாங்கி என்று யாருக்கோ வாழுகின்றேன் தத்தையவள் என் மனைவி தாளிக்கே வாழுகின்றேன் குடிக்க துணிந்ததற்கோ புத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாய் நின்றதில்லை அத்தை மகளல்ல அந்நியந்தான் என்றாலும் சத்தியத்தில் வந்துவித்த சமத்துவ தான் பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் பாசம்பரும் தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும் கொத்தமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள் சீர்வரிசை ஒன்றுமில்லை சீதனங்கள் ஏதுமில்லை பேருவரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள் சீர்வரிசை ஒன்றுமில்லை சீதனங்கள் ஏதுமில்லை பேருவரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள் இன்னும் பல்லாண்டு இறைவன் கொடுப்பதற்கே என் மொழியில் அவள் புகழை ஏற்ற பாடுகின்றேன் பொன்னம்மாள் வாழ்க தந்த புத்திரரும் நனி வாழ்க பொன்னம்மாள் வாழ்க தந்த புத்திரரும் நனி வாழ்க கண்ணபிரான் பேரருளே காலமெல்லாம் எமை காக்க கண்ணபிரான் பேரருளே காலமெல்லாம் எமை காக்க